நம்முடைய அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு Sengottaiyan, உங்களோட கட்சி பொறுப்புகளை பொதுச் செயலாளர் Edappadi palanisamy பறித்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
தர்மம் தலைக்க வேண்டும் என்று நாம் நினைத்தோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா வழியில் இந்த இயக்கம் மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை வெளிப்படுத்தினேன். கழகத்திலிருந்து நீக்கியதற்கு என் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க. இதை நீங்க நேற்று எதிர்பார்த்தீங்களா பொதுச் செயலாளர் இப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பாருன்னு?
இல்ல இல்ல, இதுல கழகத்தை நீக்கினா அப்புறம் என்ன பண்ண முடியும்? அதுக்கு மேல என்ன சொல்லுவீங்க?
இல்ல, இதை நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்ள அதான் முடிச்சுங்க. இதெல்லாம் கேள்வியும் கேட்கக்கூடாது. நீங்க அதை நீங்க சாட்டை கேட்ட சாட்டை முடிச்சுக்கங்க ப்ளீஸ்.
நீங்க உங்களோட அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க போகுது திரு Sengottaiyan?
இல்ல இல்ல, நீங்க நீ கேட்ட கேள்விக்கு மட்டும் ரெண்டே பதில் சொல்றேங்க ப்ளீஸ். நீங்க அதோடு மட்டும் போட்டீங்கன்னா இங்க நல்லா இருக்கு, மக்களுக்கு நல்லது.
இல்ல, உங்களோட அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருப்போது அதையும் சொல்லுங்களேன்.
இல்லைங்க, அது அதுக்கப்புறம் நீங்க கேட்க கூடாதுங்களே, தயவு செஞ்சது. நீங்க இந்த நான் சொன்னது ரெண்டே போட்டுங்க, அவ்வளவுதான்.
மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி
தர்மம் தலைப்பதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழியில் இந்த ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்பதற்காக கருத்துக்களை வெளியிட்டேன். என்னை பதிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நீக்கம் தவறானது அப்படிங்கிறீங்களா?
மகிழ்ச்சி அதோடு நிறுத்திக்க வேண்டியதுங்க. நீங்க எனக்கு அடுத்த கேள்வியில இப்படி கேட்டு என் இடைச்சல் விடக்கூடாதுங்க ப்ளீஸ். நீங்க ஒன்று கேட்குறீங்க, நான் சொல்றேங்க.
இல்ல, உங்களோட மகிழ்ச்சியோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
மகிழ்ச்சி தெரியும், அப்புறம் வேற என்ன பண்ண முடியுங்க? நீங்க இருங்க, என் மகிழ்ச்சி தெரியும். அது நீக்கிறதுனால எனக்கு வேதனையெல்லாம் ஒன்றும் கிடையாது, மகிழ்ச்சி தான். நம்ம கருத்து சொல்றோம், கேட்கல, மகிழ்ச்சியா போயிட்டு இருக்க வேண்டியது. ரைட்?
இல்ல, நீங்க அடுத்த கட்ட நகர்வா என்ன பண்ண போறீங்க, அது தொடர்பா ஏதாவது ஐடியா இருக்கா?
ஏனுங்க ப்ளீஸ் இப்படிலாம் கேட்கக்கூடாது. நான் தான் சொல்லிட்டேங்க, திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணேன் அப்படிங்க. நான் தான் மகிழ்ச்சி, அதோட முடிச்சுக்கங்க ப்ளீஸ்.